Today I want to turn to 1 John chapter 1.
இன்று நான் 1 யோவான் 1ஆம் அதிகாரத்திலிருந்து உங்களோடு கூட பேசப் போகிறேன்.
This has got a message especially for people who live in our time.
நம்முடைய காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கென்று ஒரு விசேஷித்த செய்தி இதிலே காணப்படுகிறது.
Many people nowadays are discouraged,
அநேகர் இந்த நாட்களிலே சோர்வடைந்திருக்கிறார்கள், பயப்படுகிறவர்களாயிருக்கிறார்கள்,
afraid, anxious about the future,
எதிர்காலத்தை குறித்து பதஷ்டப்படுகிறவர்களாயிருக்கிறார்கள்.
more than, say, 100 years ago.
100 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்ததை காட்டிலும் இப்பொழுது இவ்விதமான உணர்வுகள் அதிகமாக இருக்கிறது.
And here it says that John says in 1 John 1 verse 4,
1 யோவான் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே யோவான் சொல்லுகிறார்,
these things we write so that your joy may be full.
உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம்.
A life full of light is a life full of joy.
ஒளியினால் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பது சந்தோஷத்தினால் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை.
Do you believe that God wants you to live a life where you are never discouraged,
ஒரு காலம் அதிரியப்படாத ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்று தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் நம்புகிறீர்களா?
where you never are in a bad mood at any time?
எந்த ஒரு காலகட்டத்திலேயுமே நீண்ட முகத்தோடு கூட துக்கமாக இருக்கக்கூடிய ஒரு தேவையே இல்லாத ஒரு வாழ்க்கை.
Whatever your external circumstances may be,
உங்களுடைய வெளிப்பிரகாரமான சூழ்நிலை எவ்வனமாக இருந்தாலும் சரி,
and however other people may treat you.
மற்ற மக்கள் உங்களை எவ்வாறு நடத்தினாலும் சரி,
This is how Jesus lived on this earth.
இதே போலத்தான் இயேசு இந்த பூமியிலே வாழ்ந்தார்.
Jesus lived in a wicked world,
துன்மார்க்கம் நிறைந்த ஒரு உலகத்திலே இயேசு வாழ்ந்தார்.
but he was never discouraged,
ஆனால் ஒரு காலம் அவர் சோர்வடையவே இல்லை,
never depressed,
ஒரு காலம் அதிரியப்படவில்லை,
never gloomy or in a bad mood.
ஒரு காலம் நீண்ட முகத்தை வைத்துக் கொண்டு துக்கப்பட்டு கொண்டு இருக்கவே இல்லை.
People made so many demands on his time,
அவருடைய நேரத்தை அதிகமாய் ஜனங்கள் எதிர்பார்த்தார்கள்.
and he was never upset with people.
ஒரு காலம் மக்களிடத்திலே அவர் மனத்தாங்கலடையவில்லை, கவலைப்படவில்லை.
And many of us may have thought that's because he was God.
அவர் தேவனாய் இருந்தபடினாலே தான் அப்படி இருந்தார் என்று நம்மிலே அநேகர் எண்ணிக்கொண்டிருக்கலாம்.
But think of this.
ஆனால் இதை எண்ணி பாருங்கள்.
If Jesus lived on earth as God,
இந்த பூமியிலே இயேசு தேவனாக வாழ்ந்தார் என்றால்
he cannot say to us, follow me.
நம்மை பார்த்து என்னை பின்பற்று என்று அவர் சொல்ல முடியாது.
There are two great truths concerning the Lord Jesus Christ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி இரண்டு பெரிய சத்தியங்கள் காணப்படுகிறது.
And if you don't hold both of them together,
இந்த இரண்டு சத்தியங்களையும் ஒன்றாக நீங்கள் பிடித்துக் கொள்ளாவிட்டால்
you will go into error.
நீங்கள் தவறாய் போய்விடுவீர்கள்.
The first truth is that he existed from all eternity with the Father and the Holy Spirit as God.
முதல் சத்தியம், அனாதியாய் நித்திய நித்திய காலமாக பிதாவோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் கூட இயேசு கிறிஸ்து இருந்தார்.
Jesus Christ is the eternal God.
இயேசு கிறிஸ்து ஒரு நித்திய தேவன்,
He's the second person of the Trinity.
அந்த திரித்துவத்தின் இரண்டாவது நபர்.
But when he came to earth and he took our human body,
அவர் இந்த பூமிக்கு வந்தபொழுது அவர் நம்முடைய மாம்ச சரீரத்திலே அவர் வந்தார்.
he also became a man.
அவரும் ஒரு மனிதனாக மாறினார்.
He did not stop being God,
அவர் தேவனாய் இருப்பதிலிருந்து நின்றுவிடவில்லை.
because God can never stop being God.
தேவன் தேவனாக இருப்பதிலிருந்து ஒரு காலம் தம்மை நிறுத்த முடியாது.
But he became also 100% a man.
100க்கு 100 அவர் மனிதனாகவும் மாறினார்.
He was not 50% God and 50% man.
அவர் 50% தேவனாகவும் 50% மனிதனாகவும் வாழவில்லை.
He was not half God and half man.
பாதி தேவனாகவும் பாதி மனிதனாகவும் அவர் இல்லை.
Even when he was on earth, even today in heaven,
அவர் இந்த பூமியில இருந்த பொழுதிலும் கூட இன்றைக்கும் பரத்திலே
he is 100% God and 100% man.
அவர் 100% தேவனாகவும் 100% மனிதனாகவும் இருக்கிறார்.
But when he lived on this earth,
ஆனால் இந்த பூமியிலே அவர் வாழ்ந்த பொழுது அவர் தேவனாய் இருந்தும் கூட
even though he was God, he did not use his heavenly resources to live as on this earth.
இந்த பூமியிலே வாழக்கூடிய வாழ்க்கைக்காக பரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பலனை அவர் நம்பியிருக்கவில்லை.
He could have used it,
அவர் அதை பயன்படுத்தி இருந்திருக்கலாம்.
but he did not use it.
ஆனால் அவர் அதை பயன்படுத்தவில்லை.
Here is one example.
இங்கே ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
In the Garden of Gethsemane, when the soldiers came to catch him,
Gethsemane தோட்டத்திலே அங்கே படை வீரர்கள் அவரை பிடிக்க முடியாது வருகிறார்கள்.
he told Peter,
அவர் பேதுருவை பார்த்து சொன்னார்,
I can ask my Father, and my Father will send 72,000 angels to fight for me right now.
நான் பிதாவை கேட்டிருந்தால் இப்பொழுதே 72,000 தூதர்களை போராட முடியாக என்னுடைய பிதா அனுப்பியிருந்திருப்பார் என்று இயேசு சீஷர்களுக்கு இயேசு சொன்னார்.
He could do that because he was a son of God.
அவர் தேவனுடைய குமாரனாய் இருந்தபடினாலே அப்படி அவர் செய்திருந்திருக்க முடியும்.
You and I cannot ask for 72,000 angels to come to earth.
நீங்களும் நானும் 72,000 தூதர்கள் இந்த பூமிக்கு வரும்படியாய் கேட்டு பெற முடியாது.
But he could do it.
ஆனால் அவரால் அதை செய்ய முடியும்.
One word and 72,000 angels would have come to fight for him.
ஒரு வார்த்தை போதும், 72,000 தூதர்கள் வானத்திலிருந்து இறங்கி வந்து போராடி இருந்திருப்பார்கள்.
But he said, I will not do that.
ஆனால் நான் அதை செய்ய மாட்டேன் என்று சொன்னார்.
There is an example of how he had power, but he would not use it.
இங்கே நமக்கு ஒரு மாதிரி, அவருக்கு வல்லமை இருந்தும் அதை அவர் பயன்படுத்தவில்லை.
If you don't understand this, was true throughout Jesus' life,
இந்த சத்தியத்தை இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை முழுதுமாய் நீங்கள் விளங்கிக் கொள்ளவில்லை என்றால்
you will not be able to understand how he lived on this earth.
அவர் இந்த பூமியிலே எப்படி வாழ்ந்தார் என்பதை நீங்கள் ஒரு காலம் விளங்கிக் கொள்ள முடியாது.
And that is very important to understand,
இதை நாம் விளங்கிக் கொள்வது மிகவும் முக்கியமானது.
because when we understand that and we believe it, we get the power through the Holy Spirit to live like he lived.
இதை நாம் விளங்கிக் கொள்ளும் நேரத்தில், இதை நாம் விசுவாசிக்கும் பொழுது, அவர் வாழ்ந்தது போலவே நாமும் வாழும்படியாக நாம் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியும்.
Now, when we look around at all the Christians around us,
நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை நாம் கண்ணோக்கி பார்க்கும் பொழுது, நம்முடைய சொந்த வாழ்க்கையும் பார்க்கிறோம்.
or even at our own life, or the way many Christian husbands and wives live at home,
குடும்பத்திலே அநேக கிறிஸ்தவ கணவன் மனைவிமார்கள் வாழக்கூடிய விதத்தை பார்க்கிறோம்.
we have to hang our head in shame
நம்முடைய தலையை வெட்கத்திலே நாம் தொங்குவிட்டுக் கொள்ள வேண்டும்.
and say, Christians have not reflected the life of Christ to other people.
கிறிஸ்தவர்கள் மற்ற ஜனங்களுக்கு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை பிரதிபலித்து காண்பிக்கவில்லை என்பதை நாம் துக்கத்தோடு ஒத்துக்கொள்ள வேண்டும்.
I often say this, that India has not rejected Jesus Christ.
நான் அடிக்கடி இதை சொல்லுகிறேன். இந்திய தேசம் இயேசு கிறிஸ்துவை ஒரு காலம் தள்ளவில்லை.
What has India rejected?
இந்திய தேசம் எதை தள்ளியது?
India has rejected the Christ that they have seen in Christian people.
இன்றைக்கு கிறிஸ்தவ மக்களிலே பார்க்கக்கூடிய கிறிஸ்துவைத்தான் வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டது.
They have seen Christian people fighting and quarreling,
கிறிஸ்தவ மக்கள் சண்டை போடுகிறதையும் போராடுகிறதையும் பார்த்திருக்கிறார்கள்.
Christian husbands and wives fighting with each other,
கிறிஸ்தவ கணவன் மனைவி தம்பதியர்கள் ஒருவரோடு சண்டை போடுகிறதை பார்க்கிறார்கள்.
Christians going to court to elect a bishop,
தங்களுடைய பிஷப்பை தேர்ந்தெடுப்பதற்காக வழக்கு மன்றத்திற்கு போகிற கிறிஸ்தவர்களை பார்க்கிறார்கள்.
and sometimes Christian leaders falling into adultery,
சில சமயத்திலே கிறிஸ்தவ தலைவர்கள் விபச்சாரத்திலே வேசித்தனத்திலே விழுகிறார்கள்.
Christian leaders running after money,
கிறிஸ்தவ தலைவர்கள் பணத்திற்கு பின்னாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
and say some really sincere Hindu people say,
உண்மையாலுமே ஒரு உண்மை மனதோடு இருக்கக்கூடிய இந்து மக்கள் சொல்லுகிறார்கள்,
I don't want this Christ.
இந்த கிறிஸ்து எனக்கு வேண்டாம்.
I don't want this Christ who makes husband and wife fight with each other.
கணவனும் மனைவியும் சண்டை போடச் செய்கிற இந்த கிறிஸ்தவ தெய்வம் எங்களுக்கு வேண்டாம்.
I don't want this Christ who makes people run after money.
பணத்தின் பின்னாக ஓடச் செய்கிற இந்த கிறிஸ்தவ தெய்வம் எங்களுக்கு வேண்டாம்.
I don't want this Christ who makes people discouraged and gloomy and anxious and fearful.
கவலைப்பட்டு பயந்து அதிரியப்பட்டு சோர்வடைய கூட செய்யக்கூடிய இந்த கிறிஸ்தவ தெய்வங்களுக்கு வேண்டாம்.
And I tell such dear Hindu friends,
அப்படிப்பட்ட அருமையான இந்து நண்பர்களை பார்த்து நான் சொல்லுகிறது என்னவென்றால், உங்களோடு கூட நான் முற்றிலுமாய் ஒத்துக்கொள்ளுகிறேன்.
I agree with you. I also reject that Christ.
அந்த கிறிஸ்துவை நானும் தள்ளிவிடுகிறேன்.
That is not the real Christ.
அவர் உண்மையான கிறிஸ்து அல்ல.
That is a counterfeit Christ being projected by people who say that they are Christians.
தாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய மக்கள் காண்பிக்கக்கூடிய போலியான ஒரு கிறிஸ்து.
There is a verse in the Bible where God told the people of Israel,
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் சொன்ன ஒரு காரியத்தை காண்பிக்கக்கூடிய ஒரு வசனம் வேதத்திலே காணப்படுகிறது.
it says in Romans 2, that my name is blasphemed among the heathen because of the way you people live.
நீங்கள் வாழுகிற இந்த வாழ்க்கை நிமித்தமாக புறஜாதிகளுக்குள்ளே என்னுடைய நாமம் தூஷணம் பண்ணப்படுகிறதே என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ரோமர் 2ஆம் அதிகாரத்திலே.
Today, The name of Jesus Christ is dishonored in many countries because of the way Christians are living.
இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் வாழுகிற விதத்தின் நிமித்தமாக பல நாடுகளிலே தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது.
And not only India.
இந்திய தேசத்திலே மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு சென்று பாருங்கள்,
You go to America, there are Christian leaders pastors who fall into adultery,
அங்கே பாஸ்டர்மார்கள் விபச்சாரத்தில் விழுகிறவர்கள் இருக்கிறார்கள்,
homosexuality.
ஓரின சேர்க்கையிலே விழுகிறவர்கள் இருக்கிறார்கள், அவர் விவாகரத்து செய்கிற ஊழியர்கள் இருக்கிறார்கள்,
They divorce each other. There are Christian churches where men are marrying men.
ஆண்கள் ஆண்களை திருமணம் செய்யக்கூடிய கிறிஸ்தவ சபைகள் காணப்படுகிறது.
Is this Christianity?
இதுதான் கிறிஸ்தவமா?
No, this is a counterfeit.
இல்லை, இது போலியான கிறிஸ்தவம்.
The first prayer that Jesus taught us to pray
நாம் ஜெபிக்கும்படியாக இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த முதல் ஜெபம்,
was not forgive us our sins.
உங்களுடைய பாவங்களை எங்களுக்கு மன்னியும் என்று அல்ல.
Now we think the first prayer we should pray is forgive us our sins.
ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை எனக்கு மன்னியும் என்று சொல்லுகிற ஜெபம் தான் முதலாவது நாம் செய்ய வேண்டும் என்று நாம் எண்ணுகிறோம்.
That is prayer number 4.
அது நான்காவது ஜெபம்.
Jesus said, before you pray, forgive us our sins, you need to pray 3 other prayers.
நீங்கள் பாவங்களை மன்னியும் ஆண்டவரே என்று ஜெபிப்பதற்கு முன்பதாக வேறு மூன்று ஜெபங்களை ஜெபிக்க வேண்டும் என்று இயேசு கற்றுக் கொடுத்தார்.
Our Father who art in heaven, number 1, hallowed be thy name.
பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, முதலாவது ஜெபம், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, கனம் பண்ணப்படுவதாக.
Number 2, let thy kingdom come.
இரண்டாவது ஜெபம், உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
Number 3, thy will be done on earth as it is in heaven.
மூன்றாவது, உம்முடைய சித்தம் பரத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
Give us this day our daily bread and forgive us our sins.
அன்றன்றுள்ள அப்பத்தை இன்று எங்களுக்கு தாரும், பிறகு எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும்.
So, asking even for earthly needs comes after all these first 3 requests.
ஆகவே பூமிக்குரிய தேவைகளை தேவனிடத்திலே கேட்கக்கூடிய அந்த ஜெபம் கூட முதலாவது மூன்று ஜெபங்களுக்கு பின்னர் தான் வருகிறது.
That is the way a true Christian lives.
இப்படித்தான் ஒரு மெய்யான கிறிஸ்தவன் வாழ வேண்டும்.
But it takes time for us to change our way of thinking.
ஆனால் நாம் சிந்திக்கிற விதத்திலே மாற்றம் வருவதற்கு காலம் எடுக்கும்.
You know, our main problem is because our first prayer is, give me my daily bread.
நம்முடைய பிரதான பிரச்சனை என்னவென்றால், நம்முடைய முதல் ஜெபமே அன்றன்றுள்ள அப்பத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று ஜெபிக்கிற ஜெபம் தான்.
That means, give me everything that I need for my earthly life.
என்னுடைய பூமிக்குரிய வாழ்க்கையின் தேவைக்காக வேண்டிய அனைத்தையும் ஆண்டவர் எனக்கு தாரும் என்று ஜெபிக்கிறோமே முதல் ஜெபமாக, அதுதான்.
Give me healing, give me money, give me a job, give me a good husband, good wife, and all the things that every person in the world is seeking.
எனக்கு ஆரோக்கியத்தை தாரும், பணத்தை தாரும், வேலையை தாரும், நல்ல கணவனை தாரும், நல்ல மனைவியை தாரும். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தேடக்கூடிய காரியங்களை தான் நீங்கள் தேவனிடத்தில் கேட்கிறீர்கள்.
There's nothing wrong in asking God for those things.
இவ்விதமான காரியங்களுக்காக தேவனிடத்தில் கேட்பதிலே தவறே இல்லை.
We can ask for food, clothing, shelter, job, everything.
ஆகாரத்திற்காக, உடைக்காக, வீடிற்காக, வேலைக்காக தேவனிடத்திலே கண்டிப்பாய் கேட்கலாம்.
But if those become the number one requests in your prayer,
ஆனால் இவைகளே உங்களுடைய ஜெபத்தின் முதலாவதாக மாறும் பொழுது
that will indicate that you have not changed from the life of another person in the world.
இந்த உலகத்திலே மற்ற நபரை போலவே நீங்கள் இருக்கிறீர்கள், அவரை போல அவருக்கும் உங்களுக்கு மாற்றமில்லை என்று தான் பார்க்கிறோம்.
You know, the Bible speaks about being born again.
மறுபடியும் பிறப்பதை குறித்து வேதம் பேசுகிறது.
Born again means your whole sense of values changes.
மறுபடியும் பிறப்பது என்பது உங்களுடைய மதிப்பீடுகள் அனைத்துமே மாறுகிறது.
In one way, we can say the whole world is upside down.
ஒரு விதத்தில் நாம் சொல்ல போனால் அந்த முழு உலகமே தலைகீழாக இருக்கிறது.
Spiritual things are below and material things are on top.
ஆவிக்குரிய காரியங்கள் கீழேயும் பூமிக்குரிய காரியங்கள் மேலேயுமாக காணப்படுகிறது.
And that is how everybody lives.
இப்படிதான் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், முழு உலகமும்.
The whole world. And all the problems are because the world is living upside down.
பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகமானது தலைகீழாக இருக்கிறது.
So if you live in the same upside down way the rest of the world lives, then you'll have the same problems they have.
மீதி உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது போலவே நீங்களும் தலைகீழாகவே வாழ்ந்து கொண்டிருந்தால் உங்களுக்கும் அந்த பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும்.
You will be discouraged like they are discouraged.
அவர்கள் அதிரியப்படுகிறது போல நீங்களும் அதிரியப்படுவீர்கள்.
You will be afraid like they are afraid.
அவர்கள் பயப்படுவது போல நீங்களும் பயப்படுவீர்கள்.
You will be anxious like they are anxious.
அவர்கள் பதற்றப்படுகிறது போல நீங்களும் பதற்றப்படுவீர்கள், கவலைப்படுவீர்கள்.
You will fight like they fight.
அவர்கள் சண்டை போடுவது போல நீங்களும் சண்டை போடுவீர்கள்.
And there won't be much difference between a believer and an unbeliever.
அவிசுவாசிக்கும் ஒரு விசுவாசிக்கும் வித்தியாசமே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள்.
Except that the believer goes to the church and the unbeliever probably watches television or something like that.
விதி விலக்கு என்னவென்றால், கிறிஸ்தவன் சபைக்கு போகிறான் அல்லது டிவியிலே கிறிஸ்தவ நிகழ்ச்சிகளை பார்க்கிறான், அவ்வளவுதான்.
But a real born again experience,
ஆனால் உண்மையான மனம் திரும்புதல் என்கிற அனுபவம்,
and when we allow God to fill us with His Holy Spirit,
தேவனே உம்முடைய பரிசுத்த ஆவியானவரால் என்னை நிரப்பும் என்று கேட்கும் பொழுது
we are turned right side up.
நாம் மீண்டுமாய் தலைகீழாக மாற்றப்படுகிறோம்.
And then what happens?
இப்பொழுது என்ன நடக்கிறது?
Our primary prayer is not, give us this day our daily bread.
ஆண்டவரே, இன்றைக்கு வேண்டிய அப்பத்தை என்று எங்களுக்கு தாரும் என்பது நம்முடைய பிரதானமான ஜெபமாக இருக்காது.
Has that happened in your life?
உன்னுடைய வாழ்க்கையில் இது நடந்திருக்கிறதா?
If that has not happened in your life, then that is the reason for many problems.
உங்களுடைய வாழ்க்கையில் இது நடைபெறவில்லை என்று சொன்னால் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இதுதான் காரணமாக இருக்கிறது.
You know, Jesus said to his disciples, when I go to heaven, I'm going to send the Holy Spirit.
இயேசு தம்முடைய சிஷ்யர்களுக்கு சொன்னார், நான் பரத்திற்கு போகும்பொழுது அங்கிருந்து பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன்.
When the Holy Spirit fills your life,
பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கை நிரப்பும் பொழுது
it is like heaven coming down into your heart.
அது பரலோகமே உங்களுடைய இருதயத்திலே வருவதற்கு ஒப்பாக இருக்கிறது.
And your values will become heavenly values.
இப்பொழுது உங்களுடைய மதிப்பீடுகள் பரலோகத்தின் மதிப்பீடுகளாய் மாறுகிறது.
Then your first prayer will not be, give us this day our daily bread and forgive us our sins.
இப்பொழுது உங்களுடைய ஜெபத்தின் முதலாவது ஜெபம் எங்களுடைய அப்பத்தை இன்று எங்களுக்கு தாரும், எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும் என்பதை போல இருக்காது.
That will be further down.
அது இன்னும் கீழே தான் இருக்கும்.
Your first prayer will be, Oh God, let your name be honored throughout India.
உங்களுடைய ஜெபத்தின் முதல் பகுதி எப்படி இருக்கும் என்று தெரியுமா? ஆண்டவரே, இந்திய தேசம் முழுவதுமாக உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும்.
And Lord, I want your kingdom to come to this earth.
ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யம் அந்த பூமிக்கு வர வேண்டுமே.
I want your will to be done everywhere in this earth.
ஆண்டவரே, இந்த பூமியிலே எங்கு பார்த்தாலும் ஆண்டவரே உம்முடைய சித்தம் மட்டுமே செய்யப்பட வேண்டும்.
I want your will to be done in my life.
ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே உம்முடைய சித்தம் செய்யப்பட வேண்டும்.
That is a really converted Christian.
இதுதான் உண்மையாலுமே மனம் மாறிய ஒரு கிறிஸ்தவன்.
That is a person in whom the darkness has been driven away.
இப்படிப்பட்ட ஒரு மனிதனிடத்திலிருந்து தான் இருளானது விரட்டியடிக்கப்பட்டிருக்கிறது.
So John says here, I'm writing these things to you so that your joy may be full.
உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன் என்று சொல்லி யோவான் சொல்லுகிறார்.
And in order to come to that life where our joy is full,
நம்முடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் வரும்படியாக
now, I'm not preaching some theory here.
நான் இங்கே ஏதோ தத்துவங்களையும் கோட்பாடுகளையும் பிரசங்கிக்கவில்லை.
When I first became a Christian, that's nearly 50 years ago, I did not know how to live this life.
நான் முதலாவதாக கிறிஸ்தவனாய் மாறின பொழுது 50 ஆண்டுகளுக்கு முன்பதாக எனக்கு இந்த வாழ்க்கையை வாழ்வது எப்படி என்று எனக்கு தெரியாமல் இருந்தது.
I was like a child trying to learn how to walk.
நடக்க கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குழந்தையைப் போல நான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இருந்தேன்.
Yeah, my sins were forgiven, but I was always falling, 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 falling.
என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. எப்பொழுதுமே நான் விழுந்து கொண்டே இருந்தேன், விழுந்து கொண்டே இருந்தேன், விழுந்து கொண்டே இருந்தேன்.
Many times I would be discouraged,
அநேக சமயத்திலே விழுவதனாலே சோர்ந்து போயிருந்தேன்.
anxious and worried about many things.
கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருந்தேன்.
And I loved the things of earth.
இந்த பூமிக்குரிய காரியங்களை நேசிக்கிறவனாய் இருந்தேன்.
And I knew there's something better than this which I have not yet experienced.
இதுவரை நான் அனுபவித்திராத ஒரு மேன்மையான வாழ்க்கை இருக்கிறது என்பதை நான் உணர ஆரம்பித்தேன்.
And I could not say that my joy was full.
என்னுடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கிறது என்று என்னால் சொல்ல முடியாது இருந்தது.
Today I can say that because I learned the secret.
இன்றைக்கு நான் சொல்ல முடியும். ஏனென்றால் நான் அந்த ரகசியத்தை கற்றுக்கொண்டேன்.
And I want to share that with you.
அந்த ரகசியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
These things we write so that your joy may be full. 1 John 1:4.
1 யோவான் 1:4 பாருங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன் என்று சொல்கிறார்.
And I say the same thing. These things I preach so that your joy may be full.
இதைத்தான் நானும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுடைய சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கு இவைகளை நான் பிரசங்கம் பண்ணுகிறேன்.
In the Old Testament, they had righteousness without joy.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே சந்தோஷம் இல்லாமல் ஒரு நீதி அவர்களுக்கு இருந்தது.
You know, in Jesus' time, there were a group of people called the Pharisees.
இயேசு வாழ்ந்த நாட்களிலே பரிசேயர்கள் என்று அழைக்கப்படுகிற ஒரு கூட்டத்தார் இருந்தார்கள்.
They were very righteous, but they were very gloomy type of righteousness.
அவர்கள் நீதிமான்களாய் இருந்தார்கள். ஆனால் நீண்ட முகத்தை வைத்துக் கொண்டு துக்கமுள்ளவர்களாய் இருந்தார்கள்.
But in the New Testament, the Bible says the kingdom of God is righteousness and joy in the Holy Spirit.
ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலே தேவனுடைய ராஜ்யமானது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது என்று புதிய ஏற்பாடு சொல்கிறது.
Now, many people think that if you live a holy life, you're going to be very gloomy.
அநேகர் எண்ணுகிறது என்னவென்றால், பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் துக்கமாய் இருக்க வேண்டும் அல்லது சாதுவாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள்.
That is only by living in sin that you can be happy.
பாவத்திலே வாழ்கிறவர்கள் தான் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று எண்ணுகிறார்கள்.
That's one of the biggest lies of the devil.
இது பிசாசுடைய மிகப்பெரிய பொய்.
And that is because you have seen so many Christians around you who are long-faced and gloomy.
உங்களை சுற்றி அநேக கிறிஸ்தவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் ம் என்று இருக்கிறவர்களையே நீங்கள் பார்த்து பார்த்து பழகி போய்விட்டீர்கள்.
But those Christians are not filled with the Holy Spirit.
அந்த கிறிஸ்தவர்கள் தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்களாக இல்லை.
When a Christian is filled with the Holy Spirit,
ஒரு கிறிஸ்தவன் பரிசுத்த ஆவியானவராலே நிறைந்திருக்கும் பொழுது அவனுடைய சந்தோஷம், அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக மாறுகிறது.
his life is a very happy life. He may or may not speak in tongues, that's not important.
அந்நிய பாஷை பேசுகிறானோ இல்லையோ அது முக்கியமான காரியம் அல்ல.
But his life is full of joy.
அவனுடைய வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் மாறுகிறது.